கைலாசம் தன்னாதியிலே கரை கண்ட பகவானுக்கு போடுவானாம். அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய சபதியிலே ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் நீலகண்டனாக, கரைக்கண்டனாக, காலகண்ட மூர்த்தியாக சங்கரன், சதாசிவன், சர்ப்பாகரன், சாலாசூடன், பாலாகலன், காமத கண்ணன், தங்கண்ணன், திருநயன், திகம்பரன், திரிசூலன், தில்லை அம்பலன், திரு நீலகண்டனாகிய சிவபெருமாளோ யானைத்தோல் போர்வை, புலித்தோல் ஆசனத்தோடு சக்தியோடு சிவபெருமான் திருக்கையிலே குழுவிருந்து வருகின்றார்.
சிவபெருமானோ அமையா பாலாசுடன் ஆமா அமையா ஆமா எழுந்து வருகிறார்.
இறைவனாகிய பகவானோடு முப்பத்தி ஒரு கோடி தேவமுனிவர்கள்,
ஆமா.
ஆமா,
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள்.
கோடான கோடி ரிஷிகளெல்லாம் படித்து
அப்படி இருக்க இறைவன் வாழக்கூடிய கையிலே தெய்வலோகத்த ரம்பையர்கள் திரு நடனங்கள் ஆடுகின்றார்கள்.
ஆமா, ஈசனான பகவானுக்கு
சிவபெருமானுக்கு ரம்பை நடனமாட, ஊர்வசியால் உல்லாசமாக பாட, மேனகை மிருதங்கம் போட, கலைமகள் பிரம்மலோகத்தில் வீணை மீட்ட, அப்படி இறைவனாகிய பகவான் கையிலே கொலுவிருக்கும் பொழுது ஈரேழு பதினான்கு லோகத்தை படைத்தார்.
ஆமா மிருதங்கள் வாசிக்க, ஆமா அவன் சங்கீதம் பாட, ஆமா ஈரேழு பதினாலு உலகத்தை பகவான் சிருஷ்டித்திருந்தார்.
இருநூத்தி இருபத்தி நான்கு புவனங்களையும் படைத்தார்.
இந்த அண்ட புவனத்தை பகவான் படைத்து
ஏழு சப்தாசாகரம் சூழ்ந்த கடல்களையும் சிவன் படைத்து
நம்மளை சுத்தி உலகம் சுத்தி கடலா இருக்கு.
சிவபெருமான் ஈரேழு பதினான்கு லோகமும் ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணாமணிக்கள் எண்பத்தி நான்கு லட்சம் கோடி சீவராட்சிகளோடு
ஆமா, கோடான கோடிகளை படைத்து
மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்கள் ஆடு மாடு கன்று காளைகளோடு
ஆமா ஆமோ
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களை ஈசன் படைத்தார்.
ஆமோ
படைத்த மனுக்களுக்கெல்லாம் அல்லும் பகலும் அறுபது நாளிகை, பகல் முப்பது நாளிகை, இரவு முப்பது நாளிகை, நாள் ஒன்றும் பொழுது இரண்டாக பிரித்தார்.
ஆமா சரிதானே? பகல் ஒரு பொழுது, இரவு ஒரு பொழுது
சக்தியாகி பார்வதியை சிவபெருமானை அழைத்தார்.
கும்பிட்டு வணங்கலாம்.
இரேழும் உலகமெல்லாம் படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படிகளந்து வர வேண்டும் என்று ஆதி பராசக்தி சொல்ல, அப்படி ஆட்டும் என்று அப்படி ஆட்டும் என்று ஆண்டவன் சிவபெருமான் ஆதிசக்தி இடம் அதில அம்மா அம்மா பார்வதியா அகில உலகம் எல்லாம் அமுதளித்து நான் வருவேன்.
ஆமையா ஆமா
படியரிசி தான் எடுத்து தானே எடுத்து பகவானிடம் கொடுத்திடம்மா. அப்படியே அப்படி படியரிசி வாங்கும் போது ஆதிசக்தி பார்வதியா ஆண்டவன் பகவானிடம் படியரிசி தான் எடுத்து பகவானிடம் கொடுக்கும் போது படியரிசி வாங்கி கொண்டு பாரேழு புவனம் எல்லாம் நாளி நல்ல நாடு எங்கும் சிவன் புதிய நல்ல உலகமெல்லாம் ஈசன் மறக்கனல்ல மாநிலமோ எவ்வுயிரும் தப்பிடாமல் அங்க ஈசன் படி அளந்து வாரார். ஐயப்படி அளந்து வார போது ஆதிசக்தி பார்வதியும் அரணாரை எதிர்பார்த்து தங்க நல்ல தாம்பூலத்தில் பாரிஜாத மலர் எடுத்து கிண்டியிலே ஜலம் எடுத்து பகவான் பாதத்திலே மலர் தூவி பாத பூஜை முடிப்பாளா, பணிவிடைகள் செய்வாளா. படி அளந்த பகவானுக்கு பாலும் பழம் கொடுப்பாளா. இறையிழந்த ஈசனுக்கு அவ இளைப்பாரி கொடுப்பாளாம். களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுப்பாளாம். களைப்பாரி இளைப்பாரி இளைப்பாரி ஆதி கையிலே கொலுவிருந்தார்.
யா களைப்பாரி களைப்பாரி.
ஓஹோ, அகில உலகம் அனைத்தையும் ஆண்டவன் காத்து ரட்சித்து படிகளந்தார்.
அந்த சத்தியும் சிவனும் கூடி
சிவபெருமான் கைலாசம் வரும் பொழுது பார்வதிதேவி இறைவனை எதிர்பார்த்தார்.
சிவசிவா சிவசிவா
சிவபெருமானுக்கு தங்க தாம்பூலத்திலே பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து
அந்த பகவானை நிற்க சொல்லி
சிவபெருமானுக்கு கெண்டியிலே ஜலம் எடுத்தார்.
அம்மா
பாதத்தில் மலர் தூவி சிவபெருமாள் பாதம் தொட்டு வணங்கினார்.
அந்த காலம் பெண்ணா பிறந்தவங்க புருஷன்மாரை தொட்டு கும்பிட்டுருக்கா.
கேட்கல.
இப்ப எந்த தாய்மாரோட புருஷன்மாரை தொட்டு கும்பிடுவாளா? உன் காலை தொட்டு கும்பிட்டா
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் பூமான் என்று மதித்த காலம் இப்பவுமே இருக்கு.
அது காலங்கள் மாறி போச்சு.
ஒரு தாய்மார்கள் கணவனை தெய்வமாக மதிக்கணுமானால் நீங்களும் அப்படி நடந்துக்கிடணும்.
இவர் போவையில மாப்பிள்ளையா போவாரு.
அப்ப மதிக்க தோணுச்சு, இப்ப மிதிக்க தோணுது.
அம்மா என்ன செய்ய முடியும்? இவர் அப்படித்தானே வருவாரு.
சபரிமலைக்கு மாலை போட்டிருக்க ஆத்தா கிருபையில ஒரு ரெண்டு மாசம் நிம்மதியா இருந்துக்கிடுவாங்க.
போவையில மாப்பிள்ளை வெள்ளை வெள்ளையா போவாரு.
ஓய்வு முதல் நூத்தி நாற்பத்தஞ்சுக்கு லிஸ்ட்.
அம்மா அம்மா
ஆ இன்னும் பத்து நாள் கழிச்சு வரும் லிஸ்ட்.
அந்த காலங்கள் மாறி போச்சு. ஆமா ஆமா உண்மைதானே? ஆமா ஆமா
நீங்க இன்னையிலிருந்து சேனல்ல எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் சாட்சி. நீங்க நிப்பாட்டிட்டீங்கன்னா எனக்கு இங்கிலீஷே தெரியாது, நான் உன்னை வாழ்த்துறேன்.
ஆமா ஆமா
ஹாப்பி நியூ இயர். என்னென்ன
அதான் சொன்னாங்க, அது காலங்கள் மாறி போச்சு.
ஆமா இப்பவும் இருக்கு.
இப்போ உள்ள காலங்கள் வேற.
ஒரு ஆணா பிறந்த ஆம்பளை வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா வீட்டுக்காரமா கணவன் வரங்குள்ள சோறு கறியை பொங்கி ஒரு வெண்ணிங்கினி போட்டு வச்சு ஐயாவை எதிர்பார்த்து சிரிச்ச முகத்தோட, உள்ளத்துக்குள்ள ஒரு கவலை இருந்தாலும் உதட்டுல ஒரு சிரிப்பு இருக்கணும்.
வேற பொங்கி பொறிச்சு ஏய்யா வாங்க, அவரை கடிச்சு தும்புவான்னு நிற்பான்.
களைப்போடு வந்த கணவனை ஐயா வாங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு கேட்டா அவருக்கு யானையை தூக்கி சுமந்துட்டு வந்தாலும் பூனையை தூக்கி விட்ட மாதிரி இருக்கும்.
ஏய்யா வாங்க, இவ்வளவு நேரம் ஆகி போச்சோ? ஆமா ஏப்பா ரொம்ப லேசா இருக்குமா அப்படின்னு கடுப்போடு நின்னா
வந்துட்டியா அப்படின்னா அவர் நூத்தி நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபா பக்கத்துல வாங்கிட்டு தான் போவார்.
அப்ப அவருக்கு கோபம் அதிகமா தானே ஆகும்.
ஆமா, குளிக்கையான்னு சொல்லி கணவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும்.
ஆமா உண்மைதானே?
தாய்மார்கள் அந்த காலம் முதுகு துவைச்சு விடுவாங்க குளிக்க சொல்லி.
ஆமா உண்மைதானே?
இப்ப அதெல்லாம் நின்று போச்சு. உங்க உழைப்பும் அப்படித்தான், அவங்க தேய்ப்பும் அப்படித்தான்.
இப்ப இப்ப முதுவெல்லாம் தேய்க்க போறது கிடையாது.
வீர சுமத்த விக்கிற மாதிரி தான் வேளாமலை பெருமலையில வரப்பு வெட்டினார்னா மண்ணு முதுகுல விழும்.
இப்ப போட்ட மணி புடுங்க முடியுமா?
இப்ப உங்க அஞ்சு பேருக்கும் போட்ட முப்படியை புடுங்க பலம் இல்லை.
அதுதான் அவ வேலை இப்ப நடக்குது.
குத்துன உமிக்கு குருணி உமி தூக்க முடியல, என்ன பேச.
என்ன செய்ய முடியும்?
அதே போன்று பார்வதிதேவி சிவபெருமானுக்கு பாத பூஜை முடித்து
ஆமோ
களைப்பாரி இளைப்பாரி கையிலே கொலுவிருக்கும் பொழுது இறைவனாகிய சிவபெருமான்
ஆமையா ராஜாதி
ஈரேழு பதினான்கு லோகங்களை படைத்த சிவனை கண்டாள் பார்வதி.
ஆதி பராசக்தி என்ன
சிவபெருமாளே, உலகம் அனைத்தும் உங்களைத்தான் வணங்கி வருகின்றது.
காலையில மாலையில
படிகளந்து தாங்கள் கைலாசம் வரும் பொழுது ஈரேழு உலகமெல்லாம் உங்களை வணங்க, தாங்கள் இருவேர்களை வணங்கக்கூடியவர்களை நான் அறிய வேண்டும்.
வணங்க நான் அறிய வேண்டாமா?
அப்ப ஆண்டவன் பார்த்தார், நான் ஈரேழு லோகத்தை படைத்தாலும் எனக்கு மேல் ஒரு பகவான் இருக்கின்றார்கள்.
ஈஸ்வரி, அது யாரு?
அகில உலகம் அனைத்துக்கும் ஆதித்தனாகிய பகவான் ஒளி கொடுத்து வருகிறாரே.
ஆமா, சூரிய பகவான் சிவனுடைய வலது கண்ணு, இடது கண்ணு.
சூரியன் என்னுடைய வலதுகண், சந்திர பகவான் என்னுடைய இடதுகண். சூரியனும் சந்திரனும் இல்லைன்னா அந்த உலகம் ஏது?
இரவன் இருக்குமா, பவன் இருக்குமா?
அதற்காகத்தான் எனக்கு மேலாகப்பட்டவரை நான் வணங்கி வருகிறேன்.
ஆமா, அது கேட்டாளா?
அதை பார்வதி நம்பினாளா? சிவபெருமானை நாம் பரிசோதனை செய்தாக வேண்டும் என்று தன்னுடைய கரங்களை கொண்ட ஆண்டவன் திரு கண்களை மறைத்தார்.
ஆமா சுவாமி, ஆமையா,
ஈஸ்வரியால் பார்வதியால் ஈசனோட கண்ணதைத்தான் சக்தியவன் மறைத்த போது ஈரேழு லோகமெல்லாம் இருமயமாய் இருக்குதையா. பாரேழும் குணமெல்லாம் பாலடைந்து அருளும் இல்ல பொருளும் இல்லை. கைலையிலே தேவ முனிவர்கள் எல்லாம் திக்கு தெரியாமல் திகைத்து நிற்கின்றார்கள்.
எங்க போகணும்னு தெரிய மாட்டேங்குது அவனுக்கு.
அசையும் பொருள் எல்லாம் அசையாமல் நிற்கின்றது.
உலக ஒரு தத்தளிக்குது.
அன்றுதான் சிவபெருமான் நாமளுக்கு இருந்தும் இரு கண்களை மறைத்தாள் பார்வதி.
இந்த ஆதி பராசக்தி.
இன்னும் ஒரு கண்ணை நாம் காண்பிக்க வேண்டும் என்று இறைவன் நெற்றி கண்ணை திறந்தார்.
ஆமோ
அங்கே நீலகண்ட பகவான் நெற்றி கண்ணை திறந்தவன் நீண்ட ஒளி ஆகுதையா உடையவன் பகவான் உச்சிக்கண்ணை உச்சி கண்ணை உலகம் ஒளிமயமாகுதையோ.
போடு போடு.
ஆண்டவன் உச்சிக்கண்ணை திறந்த போது உலகமெல்லாம் ஒளிமயமாச்சு.
அங்கே
சிவபெருமானுக்கு அங்கமெல்லாம் ஒரே வேர்வை.
ஆறாக வேலை வருது.
ஆண்டவன் வேர்வை பூமியில் விழுந்துதானா இந்த உலகம் தாங்காது என்று ஆயிரத்தெட்டு சடாமுடியிலே ஆண்டவன் ஒரு சடை எடுத்தார்.
தாங்காத ஒரு சடாவளி எடுத்து,
வேர்வை நீரை ஒரு கடலாக பிறவி செய்தார்.
ஆமா
சிவபெருமாள் ஏழு சப்தாசாரம் சூழ்ந்த கடல்களை பிறவி செய்து அந்த ஏழு கடலுக்கும் என்ன பேர் தெரியுமா?
ஆமையா, என்ன என்ன சொன்னாரே சுவாமி?
ஓங்கும் சம்பத்தி கப்பால் ஒன்றாம் கடல் உவர் கடலாம், காங்கும் சம்பத்தி கப்பால் இரண்டாம் கடல் கருங்கடலாம், மூன்றாம் கடல் மோர்கடலும், நாலாம் கடல் தயிர் கடலாம், ஐந்தாவது.